வணக்கம், நான் உங்க Sai Balaji, ஃபேஸ் ரீடர். வாருங்கள், வாழ்க்கையை வளப்படுத்துங்கள். SRISHTI OLI devotional shop. நம்ம ஷாப் எங்க இருக்குன்னா Tambaram to Chengalpattu, Maraimalai Nagar, Maraimalai Nagar service ரோட்ல மெயின் ரோட்ல இருக்கு. இப்போ நீங்க தாம்பரத்துல இருந்து வர போறீங்க அப்படின்னு முடிவு எடுத்தீங்கன்னா கரெக்டா 18 கிலோமீட்டர், செங்கல்பட்டுல இருந்து வர போறதா முடிவு எடுத்தீங்கன்னா கரெக்டா 13 கிலோமீட்டர், ரெண்டுத்துக்கும் சென்டர்ல தான் இருக்கு. நம்ம ஷாப் வந்து பாத்தீங்கன்னா காலையில 10 மணில இருந்து நைட் 7 மணி வரைக்கும், செவ்வாய்க்கிழமை ஒரே ஒரு நாள் மட்டும் விடுமுறை. வாழ்க்கையில கஷ்டம் என்னும் இருள் விலகி சந்தோஷம் என்னும் ஒளி பிரகாசிக்க சிருஷ்டி ஒளியில ஒரே ஒரு பொருள் பர்ச்சேஸ் பண்ணி பாருங்க. நிச்சயமாக சத்தியமாக இறைவனின் அனுகிரகத்தோடும் எங்கள் குருமார்களின் ஆசையோடும் உங்க வாழ்க்கையில பல மாற்றத்தையும் பல ஏற்றத்தையும் பெற முடியும். எதனாலனா இந்த ஷாப்பை பொறுத்த வரைக்கும் ஆர்டினரி ஷாப் மாதிரி நாங்க வந்து பொருட்களை கொடுக்கறது கிடையாது. எல்லா பொருளையுமே முறையா சித்தர் முறைப்படி அதுக்கு மந்திர உருக்கள் கொடுத்து கிளென்ஸ் பண்ணி அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா உரு ஏத்தி தான் நாங்க கொடுக்குறோம். அதனால அவங்கவுங்களுக்கு எந்த பொருள் வந்து வாழ்க்கையை வளப்படுத்தும், எந்த பொருள் வந்து அவங்க வாழ்க்கை மாறும்ன்றது இறைவனோட கையில இருக்கு. ஸோ சிருஷ்டி ஒளின்றது ஒரு ஆன்மீக ஸ்தாபனம், ஒரு பெரிய கடல்னே சொல்லலாம். ஸோ இந்த இடத்துல உங்க வாழ்க்கைக்கான பிரச்சனைக்கான முழுமையான தீர்வு கிடைக்கும். இன்னைக்கு பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, தத்திரங்கள்ல பல வகை உண்டு. தத்திரம், அப்பா இவன் தத்திரம் புடிச்சோம்பா, இவன் வந்தாலே விளங்காது அப்படின்னு சொல்றதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதுல ஒரு குறிப்பிட்ட ஒரு தத்திரம் என்னன்னா அன்ன தத்திரம். அன்ன தரித்திரம்ன்றது எப்படி ஏற்படுதுன்றதை நான் சொல்றேன் பாருங்களேன். சில பேர் வந்து சாப்பாடு போட்டா சாப்பிட மாட்டாங்க, உழப்பிக்கிட்டே இருப்பாங்க, சரியா சாப்பிடாம எதுவுமே கொட்டிடுவாங்க. அதாவது அந்த அன்னத்துக்கு மதிப்பு மரியாதைன்றது கொடுக்கணும். சாப்பிடும் போது நம்ம கவனம் முழுக்க சாப்பாட்டுல இருக்கணுமே தவிர்த்து வெளியில இருக்கக்கூடாது. இன்னைக்கு சாப்பிடுற உணவுனால என்னோட உடம்பு தெம்பாகும், இந்த சாப்பிடக்கூடிய உணவுனால எனக்கு சத்துக்கள் கிடைக்கும், நல்ல விஷயங்கள் எனக்கு ஏற்படும் அப்படின்னு நம்பிக்கையோட சாப்பிட்றவங்களுக்கு இதுவாகும். சில பேருக்கு அந்த சாப்பாடு வந்து விஷமாக மாறும், ஃபுட் பாய்சன் அப்படின்னு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அந்த சாப்பாடை வந்து அவங்களால சாப்பிட முடியாத ஒரு நிலை ஏற்படக்கூடிய அதுதான் தத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த தத்திரம் எப்படி ஏற்படுதுன்னா, வீடு சுத்தபத்தமா இல்லாம இருக்கிறது. சில பேர் வீட்டுல பாத்தீங்கன்னா இருள் அடைச்சு வச்சிருப்பாங்க, இந்த கஞ்சூசா சில விஷயங்கள் பண்ணுவாங்க. சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா சாப்பாடு கூட கொடுக்க மாட்டாங்க, இருந்தாலுமே கொடுக்க மாட்டாங்க, ஆனாமே அந்த கெட்டு போனா கூட அதை வந்து இது பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு அந்த தத்திரங்கள் ஏற்படும். இந்த தத்திரங்கள் ஏற்படாம நம்ம வாழ்க்கையில நல்லா இருக்கிறதுக்கு என்ன வழி? அதாவது உணவு, உடை, ஆபரணம். முதல் ப்ரிஃபரன்ஸ் எதுக்குன்னா சாப்பாடு தான். ஏன்னா சோறு தாங்க ரொம்ப முக்கியம், உழைக்கிறதே சாப்பிட்றதுக்கு தான். ஸோ என்னதான் இருந்தாலும் சரி, எவ்வளவு வேலை இருந்தாலும் சரி, டைமுக்கு சாப்பிடுங்க. அந்த டைமுக்கு சாப்பிடணும்னா அந்த அன்னபூரணியோட அனுகிரகம் வேணும். இதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். சிவபெருமானுக்கு திருமணம் ஆகணும் அப்படின்னும் பொழுது பிரம்மதேவரே வந்து தான் வந்து உங்களுக்கு புரோகிதம் பண்ணி நான் திருமணம் பண்ணி வைக்கிறேன்றாரு. பண்ணி வைக்கும் பொழுது அவருக்கு 4 திசையில 4 பக்கமும் அவருக்கு தட்சணை கொடுத்துறாரு. மேல் திசையில தட்சணை கொடுக்கணும், கொடுக்க முடியல, ஒரு தலையை பிச்சு எடுத்துறாரு, கையில ஒட்டிக்குது, அது திருவோடா மாடிடுது. அவருக்கு அதை திருவோடு நிறைய மாட்டிக்கிறது. காசியில அன்னபூர்ணியோட அனுகிரகத்தினால அது நிறைஞ்சு உடையுது. அப்போ அங்கதான் அவர் வந்து பாத்தீங்கன்னா முழுமையா இருக்கார். இன்னைக்கும் பாத்தீங்கன்னா சிவபெருமான் காசியில வந்து ரொம்ப விசேஷமா கோலாகலமா கொண்டாடுவது எதுனா இறப்ப. அதே போல நம்மளோட சாப்பாடு உணவு தான் மருந்து. அந்த சாப்பிடக்கூடிய சாப்பாடுல கிடைக்கிற சத்து வச்சுதான் நம்ம வந்து தெம்பா நல்ல மைண்ட் பீஸ்ஃபுல்லான மைண்டோட நம்ம வேலைகளை நம்ம செய்ய முடியும். அப்போ இந்த சாப்பாடு அப்படின்னும் பொழுது நம்ம வந்து கடையில இருந்து நம்ம அரிசி சிப்பம் வாங்கிட்டு வரோம். வாங்கிட்டு வந்தோடனே நம்ம என்ன எல்லாரும் பண்றோம்னு கேட்டீங்கன்னா, டக்குன்னு பிரிக்கணும், டக்குன்னு எடுத்து நம்ம கையில அள்ளி போறது, கிளாஸ்ல அள்ளி போறது. அந்த காலத்துல ஆழாக்கு அப்படின்னு சொல்லுவாங்க, படி அப்படின்னு சொல்லுவாங்க. படி அளந்து போடணும். அந்த படியை என்ன பண்ணணும்னா, வியாழக்கிழமை இருக்கு இல்லைங்களா, ஒரு பாத்திரம், நல்ல சுத்தமான பாத்திரம் எடுத்துக்கிடுங்க. வியாழக்கிழமையில அந்த படியில அந்த அரிசியை அளந்து போடுங்க. அதாவது அள்ளிட்டு அளந்து அந்த படியில இருக்கிறத அந்த பாத்திரத்துல போட்டுக்கோங்க. இப்ப உங்க வீட்டுக்கு ஒரு 2 ஆழாக்கு போடுவீங்க, ஒரு ஆழாக்கு போடுவீங்கன்ற பொழுது அந்த அரிசியை அளந்து அதுல போட்டுட்டு எடுத்துட்டு போய் பூஜை ரூம்ல மூடி போட்டு நைட்டு வச்சிருங்க. வெள்ளிக்கிழமை என்ன பண்ணுங்க, பூஜை குளிச்சு முடிச்சுட்டு நல்லா சுத்தபத்தமா குளிச்சு முடிச்சுட்டு அந்த பூஜை ரூமுக்கு வந்து தூப தீபங்கள் காட்டி அந்த அன்னபூர்ணி தேவியை மனசார வேண்டி, அந்த அன்னபூர்ணி தேவியோட அனுகிரகத்தினால இன்னைக்கு நான் எங்க வீட்டுல ஒலை வைக்கிறேன், இந்த ஒலை கொதிக்கும் பொழுது வரக்கூடிய அந்த சாப்பாடு என்னன்னைக்கும் எங்க தலைமுறையினால மத்தவங்களுக்கும் நாங்க போடணும், நாங்களும் நல்லபடியா சாப்பிடணும், நல்ல உயர்ந்த நிலைக்கு நாங்க போவோம் அப்படின்ற நம்பிக்கையோட ஆத்மார்த்தத்தோட அந்த சாப்பாடை வடிங்க. வடிச்சு முடிச்சோடனே அதுல வரக்கூடிய சாப்பாடு இருக்கு இல்லையா, அன்னக்கரண்டியில நீங்க எடுக்கும் பொழுது அதுல புகை வரும் பாருங்க. அந்த புகை வரக்கூடிய அந்த சாப்பாடை எடுத்து ஒரு தொன்னையில அதுல ஒரு பிளேட்ல வச்சு அதுல ஒரே ஒரு துளி நெய் விட்டுட்டு அன்னபூர்ணி இடத்துல வச்சுட்டு நீங்க தூப தீபம் காட்டி எடுத்துட்டு போய் காக்காக்கு ஃபர்ஸ்ட் வைங்க. காக்கா அப்படின்னா காப்பாத்து அப்படின்னு அர்த்தம். அப்போ அன்னத்துல ஏற்படக்கூடிய தோஷத்தை பித்திருக்கள் வாயிலாக நீங்க சரி பண்றீங்க. இது முதல் ஆப்ஷன். ரெண்டாவது ஆப்ஷன், இதுக்கப்புறமேட்டு இந்த வெள்ளிக்கிழமை வியாழக்கிழமை பண்றோம், வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி ப்ரொசீஜர் பண்றோம். அதுக்கு அடுத்தது எப்ப நம்ம சாப்பாடு வடிக்க போனாலும் ஒரு கை, இப்ப வந்து பாத்தீங்கன்னா 2 ஆழாக்கு போடுறீங்கன்னா ஒரு கை, ஒரு ஆழாக்கு போடுறீங்கன்னா ஒரு கை, எந்த மாதிரி வீதம் நீங்க எத்தனை வாட்டி சமைச்சாலும் ஒரு கை வந்து ஒரு டப்பால போட்டு போட்டு வைங்க. அதை என்ன பண்ணுங்க, ஒரு 30 நாள் சேர்ந்ததுக்கு அப்புறம் அதை சமைங்க. என்ன சமைக்கணும்னா புளியோதரை சமைங்க. நிறைய வேர்க்கடலையை வறுத்து போட்டு கருப்பு எள்ளு லாஸ்ட்ல இறக்கும் போது தூவி மந்தார இலையில பேக் பண்ணி ஒரு வாட்டர் பாட்டிலோட பசிக்காக ஏங்கக்கூடிய நபருக்கு, கோவிலுக்கு போய் கொடுக்க கூடாது, பசிக்காக ஏங்குற நபருக்கு தானமா கொடுங்க. கொடுக்கும் பொழுது இறைவா உன்னோட அனுகிரகத்தினாலே ஆசினாலே இன்னைக்கு ஒரு நபருக்கோ 2 நபருக்கோ 10 நபருக்கோ எத்தனை பேருக்கு நீங்க சாப்பாடு இருக்கு அத்தனை கை வரப்போகுது, அத்தனை நபருக்கு அந்த சாப்பாடு வந்து இறைவன் நிர்ணயிக்கிறார். சோ அந்த புண்ணியத்தை என்னோட குல தெய்வத்துக்கும் எங்க வீட்டுல வாழ்ந்து இறந்த மூதாதையருக்கும் கொடுத்துட்டு இறைவான்னு சொல்லி நீங்க கொடுத்து பாருங்களேன். வித்து வாட்டர் பாட்டிலோட தான் கொடுக்கணும். அப்படி கொடுக்கும் பொழுது அன்னத்தினால ஏற்பட்டுள்ள தத்திரங்கள், அன்னத்தினால ஏற்படக்கூடிய தோஷங்கள் எல்லாம் விலகி புண்ணிய சக்தியாக உங்களுக்கு வராதுங்க. உங்க குல தெய்வத்துக்கும் உங்க வீட்டுல வாழ்ந்து இறந்த மூதாதையருக்கும் அது போய் உட்காரதுனால உங்க கஷ்டங்களுக்கான முழுமையான தீர்வு தெய்வ மனுஷ ரூபேனா தான். நீங்க காலையில ஆனா காக்காக்கு சாப்பாடு வைக்கிறீங்க, அதுக்கப்புறம் வாசத்துல இந்த மாதிரி அன்னத்துக்கு நீங்க வந்து பாத்தீங்கன்னா பண்ணி இல்லாதப்பட்டவங்களுக்கு கொடுக்குறீங்க. இந்த மாதிரி கொடுக்க கொடுக்க எந்த இடத்துல அன்னம் பரிமாறுறோமோ, எந்த இடத்துல யாருக்கு மத்தவங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறாங்களோ அந்த இடம் வளரும். அதனாலதான் அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு விசேஷம், ஒரு நல்லது நடந்தாலும் ஒரு கெட்டது நடந்தாலும் சாப்பாடு போட்டு அனுப்புவாங்க. இன்னைக்கும் பாத்தீங்கன்னா கோவில்கள்ல சாப்பாடு போறாங்க. ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்னா கண்டிப்பா சாப்பாடு இருக்கும். சாப்பாடு எதுக்கு போறான்னா வயிறு வந்து கப்ப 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 கப்பன்னு எரியுங்க. அந்த வயிற்றுல நம்ம சாப்பாடு போடும் பொழுது அந்த தண்ணீரை பருகும் பொழுது அது குளிர் இல்லையா, குளிரும் பொழுது மனசார வாழ்த்துவாங்க. அதனால்தான் வீட்டுக்கு விருந்தாளி வரும்பொழுது தடபுடலா உபசரிப்பாங்க. சோ நம்ம வீட்டுக்கு வரக்கூடியவங்களை நம்ம உபசரிக்கிறது முதல் விஷயம். ஆனா அது கடமையும் கூட. ஆனா வெளியில இருக்கக்கூடிய பராதியா சுத்தக்கூடிய யாருமே ஆள் அளவை மட்டும் இன்னைக்கு ஒரு வேளை சாப்பாடு கிடைக்குமா ஏங்கக்கூடிய நபருக்கு மாதத்துல ஒரு நாள் தான் நீங்க இந்த அன்னத்தை பரிமாற போறீங்க. அதுவும் புளியோதரை தான் பரிமாற போறீங்க. அந்த புளியோதரை வந்து சித்திர அன்னம்னு பேரு. அதை ஒருத்தவங்க நீங்க குடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னோம்னாலே அன்ன தத்திரம் விலகி வாழ்க்கையில சாப்பிடக்கூடிய உணவு மருந்தா மாறி உங்க வாழ்க்கையில ஏற்றங்களை நீங்க கண்கூடா பார்க்கலாம். நான் சொன்ன இந்த பதிவை நீங்க உங்க வாழ்க்கையில ஃபாலோ பண்ணி உங்க வாழ்க்கையை வளமாக்குங்க, நலமாக்குங்க. நன்றி, வணக்கம்.